ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வாலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின் ஃபதுக்குருல்லாஹ இந்தல் மஷரில் ஹராம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இந்த காணொளியை ஆங்காங்கே இருந்து கண்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வற்றா பெருங்கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஹாஜிமார்களே, உம்ரா செய்யக்கூடியவர்களே, ஏற்கனவே மினாவினுடைய சட்டங்கள், அரஃபாவினுடைய வரலாறுகள், மினாவினுடைய வரலாறு ஆகியன மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். அதனுடைய தொடர்ச்சியாக அரஃபா குறித்த சட்டம் மட்டும் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். திருக்குர்ஆனில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஃபைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின், அரஃபாவில் தங்கி முடித்துவிட்டால் ஃபதுக்குருல்லாஹ இந்தல் மஷரில் ஹராம், முஸ்தலிஃபாவில் நீங்கள் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூர்ந்தவாறு இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இந்த வசனம் நமக்கு ஒரு கருத்தை வலியுறுத்துகிறது. அரஃபாவில் தங்குவது ஃபர்லு என்ற திருக்குர்ஆனில் அல்லாஹு தஆலா அந்த வார்த்தையை சொல்லி கட்டளையிட்டு இருப்பதின் காரணமாக அரஃபாவில் தங்குவது ஃபர்லு என்கிற நிலையை இந்த வசனம் வலியுறுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் ஹஜ் அரஃபா, ஹஜ் என்பதே அரஃபா தான் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் அரஃபாவில் தங்குவது ஹஜ். அரஃபாவை ஒட்டி இருக்கக்கூடிய வாதி உர்னா என்கிற இடத்தில் நாம் தங்கக்கூடாது. ஏனென்றால் இது அரஃபாவுக்கு பக்கத்திலேயே இருக்குது. அது இன்னும் சொல்லப்படுகிறது, மஸ்ஜிது நமிராவினுடைய பள்ளிவாசல், மஸ்ஜிது நமிரா என்கிற இந்த பள்ளிவாசல் அரஃபாவிற்குள் இருக்கிறது. இந்த மஸ்ஜிது நமிராவினுடைய பள்ளிவாசலின் முற்பகுதி, அதாவது மெஹராபினுடைய முற்பகுதி, அந்த பகுதிகள் வாதி உர்னாவினுடைய இடத்தில் இருக்கிறது. அதனால் அந்த இடத்தில் நீண்ட நேரமாக தங்கி இருப்பவருடைய ஹஜ்ஜே ஒப்புக்கொள்ளப்படாது என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தங்கக்கூடிய ஹாஜிகள் கவனமாக தங்க வேண்டும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மினாவிலிருந்து அன்று நள்ளிரவில் புறப்பட்டு நாம் மினாவிற்கு வந்துவிட மினாவிலிருந்து புறப்பட்டு அரஃபாவிற்கு வந்துவிட வேண்டும். அரஃபாவில் நமக்கு தங்குவதற்கென்று அரசு எங்கு இடம் நிர்ணயித்திருக்கிறதோ அந்த இடத்தில் நாம் தங்கியிருக்க வேண்டும். அந்த இடத்தில் நாம் இருந்து ஓய்வெடுத்து கொண்டு நம்முடைய அமல்களை செய்து கொண்டு அந்த இடத்தில் தான் நாம் தங்கியிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மஸ்ஜித் நமீராவிற்கு நான் செல்கிறேன் என்று நீங்கள் சென்றால் உங்களுடைய குழுவினரை நீங்கள் தவற விட்டவர்களாக ஆகிவிடுவீர்கள். அதனால் இயன்றவரை அந்த குழுவினரோடு இருப்பதற்கு தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அரஃபாவில் நாம் குளித்து கொள்வது சுன்னத்தாகும். அதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் உழு செய்து கொண்டு இருக்கலாம். உழுவோடுவே அரஃபாவுடைய அந்த நேரத்தை கழிப்பது மிகவும் சிறந்தது. காலையிலிருந்து சுபுகுடைய நேரத்திலிருந்து அல்லது இரவு எந்த நேரத்தில் மினாவிலிருந்து அரஃபாவிற்கு வந்தோமோ அந்த நேரத்திலிருந்து லுகருடைய நேரம் வரை நம்முடைய அன்றாட பணிகளை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். குளித்தல், துவைத்தல், அதே போல் சாப்பிடுவது, கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பது, இது போன்ற வேலைகளை எல்லாம் செய்து கொள்ள வேண்டும். ஜவாலுக்கு பிறகு, நண்பகலுக்கு பிறகு அரஃபாவினுடைய நேரம் ஆரம்பமாகிறது. அந்த நண்பகல் நேரத்தில் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தன் இருப்பிடத்திலிருந்து முதல் வானத்திற்கு வருகிறார். அதனால் ஜவாலுடைய நேரத்திலிருந்து நாம் நம்முடைய இபாதத்துகள், தொழுகைகள், திக்ருகள், இஸ்திக்ஃபார்கள், பாவ மன்னிப்பு கேட்குதல் போன்ற இபாதத்தினுடைய நேரத்தை முழுமையாக கழிக்க வேண்டும். அந்த நேரத்தை இபாதத்திலேயே கழிக்க வேண்டும். இதில் நாம் கவனங்களை சிதற விட்டுவிடக்கூடாது. லுகருடைய நேரம் ஆரம்பமானதுமே லுகருக்கும் அசருக்கும் சேர்த்து ஒரு பாங்கு சொல்ல வேண்டும். ஒரு பாங்கு சொல்லி முடித்ததுமே லுகர் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு இமாம் தொழுக வைப்பார். அது லுகரையும் அசரையும் ஜம்மு கசரு செய்து தொழுக வைப்பார்கள். அப்ப இமாம் லுகர் 2 ரக்காத்துகளை தொழுக வைப்பார். அதில் சப்தமாக ஓத மாட்டார். ஜும்மாவை போல சப்தமாக ஓத மாட்டார். லுகரை போலவே அமைதியாக தனக்கு மட்டும் கேட்கிற அளவிற்கு ஓதி தொழுகுவார், தொழுக வைப்பார். பின்னால் இருக்கக்கூடிய முக்ததிகள் தொழுது கொள்ள வேண்டும். லுகருடைய 2 ரக்காத்துகள் முடிவுற்றதும் மீண்டும் ஒரு இகாமத் சொல்லி அசுரை இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுது முடித்து விட வேண்டும். இப்படி ஒரு பாங்கு 2 இக்காமத்து கசுறு செய்து லுகரையும் அசுரையும் நாம் அங்கு தொழுது விட வேண்டும். இந்த சட்டம் முக்கியமாக இருந்தாலும், முசாஃபிராக இருந்தாலும், மக்காவாசியாக இருந்தாலும், வெளியூர்வாசிகளாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் எல்லாருமே இந்த இடத்தில் இப்படிதான் நாம் தொழுக வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
அதற்கு பிறகு நாம் தொழுகையை முடித்ததுமே ஐயாமு தஷ்ரீக்குடைய அந்த தக்பீர் சொல்லுவோம் அல்லவா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்கிற இந்த தக்பீரை 3 முறை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஐயாமு தஷ்ரீக்குடைய தக்பீரை நாம் அரஃபாவிலும் சொல்லிக்கொள்ள வேண்டும். லுகருடைய தொழுகைக்கும் அசருடைய தொழுகைக்கும் இடையில் நாம் கேப்பு விடக்கூடாது. அதே போல லுகருடைய தொழுகைக்கும் அசருடைய தொழுகைக்கும் இடையில் சுன்னத்து தொழுகுவதோ நஃபில் தொழுகுவதோ திக்ர்கள் செய்வதோ அதுவும் செய்வது நல்லதல்ல. கூடாது என்று சொன்னால் நல்லதல்ல என்று பொருள். அதனால் உடனுக்குடன் அசரையும் லுகரையும் ஜம்மு செய்து நாம் தொழுது விட வேண்டும். ஒரு சமயம் லுகர் தொழுத பிறகு ஏதேனும் காரணங்களால் அல்லது அசம்பாவிதங்களால் அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனைகளால் அசர் தொழுவது தாமதமாக ஆனால் மீண்டும் ஒரு முறை பாங்கு சொல்லிக் கொண்டு இகாமத் சொல்லி தொழுகுவது சுன்னத்தாக கருதப்படுகிறது. அரஃபாவுடைய நாளில் ஜும்மா தொழுகை என்பது கிடையாது. அரஃபாவுடைய நாள் ஜும்மாவுடைய நாளாகவே இருந்தாலும் அது ஜும்மாவுடைய தொழுகையை போன்று குத்துபா ஓதி நாம் தொழுகக்கூடாது. ஏனென்றால் ஹாஜிகளுக்கு ஜும்மா கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செய்திருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜில் ஜும்மா வந்தது. அதனால் அந்த ஹஜ்ஜுக்கு பெயர் ஹஜ்ஜுல் அக்பர் என்று பெயர் பெற்றது. ஜும்மாவுடைய நாளும் அரஃபாவுடைய நாளும் ஒன்று சேர்ந்து வந்தால் அந்த நாளில் 70 மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அரஃபாவுல ஆண்களும் பெண்களும் தனித்தனியாகவே தங்கியிருக்க வேண்டும். அதனால் அரஃபாவுக்கு வரக்கூடியவர்கள் அங்கு எடுத்து வரக்கூடிய அந்த சாமான்கள் ஆண்களும் பெண்களும் தனித்தனியாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். பேஸ்ட்டு, பிரஷு, உடைகள், மாத்திரைகள் இதையெல்லாம் தனித்தனியாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவரோடு பேசுவதோ இது போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் அமல்களை செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய நியத் இல்லாமல் இஹ்ராம் கட்டாமல் அரஃபாவில் முழு நேரமும் ஒருவர் தங்கி இருந்தாலும் அவர் ஹஜ் செய்தவராக, அவர் ஹாஜியாக கருதப்பட மாட்டார் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல இது அரஃபான்னு தெரியாம அரஃபா இல்லாத ஒரு இடத்துல ஒரு மனிதர் தங்கியிருக்கிறார். காலையிலிருந்து சாயந்தரம் வரையிலுமே, மகரிப் வரையிலுமே தங்கியிருக்கிறார்னு வைங்க, அல்லது மறுநாள் ஃபஜ்ர் வரையிலுமே அங்க தங்கியிருக்கிறார்னு வைங்க. அவர் தங்கி இருந்தால் அவருடைய அரஃபா அரஃபாவாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா அவர் அறியாமலே தங்கியிருக்கிறார், தெரியாமல் தங்கிவிட்டார். அதனால் அவருக்கு ஹஜ்ஜி கூடாது என்றுதான் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவர் தெரியாம செஞ்சிட்டாருங்க, அதனால அவருக்கு நம்ம என்னங்க செய்ய முடியும், அவருக்கும் ஹஜ்ஜுடைய அந்தஸ்து கிடைக்கட்டுமே என்று நாம் சொல்லக்கூடாது. அவர் ஹாஜி அல்ல என்பதுதான் உண்மை. அதே போல அரஃபாவுடைய நாள்ல ஜவால்ல இருந்து மகரிபு வரையிலும் தங்குவது வாஜிப். அரஃபாவுல ஒரு வினாடி ஏனும் அல்லது ஒரு நிமிடமேனும் தங்குவது ஃபரல். ஒரு சமயம் ஒருவர் மகரிபுக்கு முன்னதாகவே அரஃபாவை விட்டு வெளியேறிவிட்டால் அவர் தம்மு கொடுக்க வேண்டும். வேண்டுமென்றே நிறைய நேரம் இருக்கும் பொழுதே அவர் வெளியேறிவிட்டால் அவர் தம்மு கொடுக்க வேண்டும் என்று மதுஹபு வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் அரஃபாவில் தங்கி இருக்கக்கூடியவர்களில் சிலர் மாதவிடாய் பெண்கள் இருப்பார்கள். அப்படி அவர்கள் மாதவிடாயோடு தங்குவது குற்றமல்ல. பிள்ளை பெற்ற பெண்களும் நிஃபாசுடைய அசுத்தத்தோடு தங்கியிருப்பார்கள். அவர்கள் அங்கு அப்படி தங்கி இருப்பதும் குற்றமில்லை. ஆண்கள் விந்து வெளியேறி பெருந்தொடக்கூடியவர்களாக அங்கு தங்கியிருந்தாலும் அது குற்றமில்லை. அவர்கள் அசுத்தமாக இருந்தாலும் அரஃபா அவர்களுக்கு கிடைத்ததாகவே பொருள். அவர்கள் அங்கு இபாதத்து செய்யலாம். ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த அரஃபாவுடைய நாளில் உடனே குளித்து தம் பெருந்துடக்கை நீக்கி கொண்டு இபாதத்துகளில் ஈடுபட்டு விட வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சலுகையாக நாம் கருத வேண்டும். அதே போல ஹைலு நிஃபாசுகளோடும் ஆண்கள் பெருந்துடக்கோடும் இருப்பது சுன்னத்துக்கு மாற்றம், அவ்வளவுதான். ஆனால் தங்கலாமா என்றால் தங்கலாம் என்று இஸ்லாமிய வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். சூரியன் மறைந்த பிறகுதான் நாம் அரஃபாவை விட்டு வெளியேற வேண்டும், அதுவே வாஜிப் என்று வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல அரஃபாவினுடைய சுன்னத்துகள் 4 என்று இஸ்லாமிய வல்லுநர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அரஃபாவிலே குளிக்கிறது, லொகர் அசர் இரண்டையும் லொகருடைய நேரத்தில் ஜம்மு செய்வது, தொடர்ந்து அரஃபாவில் தங்கி இருப்பது, இமாமுடன் மகரிபுக்கு பிறகு அரஃபாவை விட்டு வெளியேறுவது. நம்ம ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு இமாம் இருப்பார் இல்லையா? அந்த இமாமுடைய அனுமதியை பெற்று இமாமோடு மகரிபுக்கு பிறகு அரஃபாவை விட்டு வெளியேறுவது ஆகிய நான்கும் அரஃபாவுடைய சுன்னத்துகள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல அரஃபாவில் நிகழும் சில மக்ரூஹான காரியங்கள். ஏனென்றால் அரஃபாவை நம்ம தங்கியிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய சம்பாஷணையோடு நாம் இருக்கிறோம், அல்லாஹுவோடு நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த தருணத்தில் சின்ன சின்ன குற்றம் குறைகள் கூட நாம் நடந்து விடக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அரஃபாவில் நடைபாதைகளில் தங்குவது மக்ரூஹ் ஆகும். அதே போல அரஃபாவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏனோ தானோன்னு ஏதோ வந்துட்டோம், இழுத்துட்டு வந்து போட்டுட்டாங்க, வெயில்ல கிடக்குறோம், ஒரு ஏசி இல்லை, ஒரு ஃபேன் இல்லை, இந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டாங்களே என்று சொல்லி புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு நாம் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது. கவனமாக அந்த நேரத்தை முக்கியமானதாக கருதி நாம் அந்த நேரத்தில் அமல் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல அரஃபாவில் பிறருக்கு துன்பம் தரும் வகையில் எந்த வகையிலுமே நான் நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நடந்துக்கிட்டோம்னா அது மக்ரூ என்று நமக்கு வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார்கள். அரஃபா என்பது மினாவிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அரஃபாவில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு வருடமும் சமீப காலமாக 45 லட்சம் நபர்கள் ஒன்று கூடுகிறார்கள். 10.5 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு இடத்துல 40 லட்சம் பேர் தங்குறாங்க. அதனால எங்கு பார்த்தாலும் வெள்ளை போர்வை போர்த்தியது போன்று, கஃன் துணியை அரஃபா உடுத்தி இருப்பது போன்று வெள்ளையாகவே காட்சியளிக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். அதனால் அரஃபாவை மிகவும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த அரஃபாவில் நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அந்த துவாவில் இங்கே வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜும் மக்பூலான ஹஜ்ஜாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, முழுமையான நன்மையை பெற்ற ஹஜ்ஜாக ஆக வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அரஃபாவில் அல்லாஹுவினுடைய அருள் தொடர்ந்து பொழிஞ்சிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்குது. அல்லாஹுவினுடைய அருள் பொழிவது போன்று வேற எந்த சந்தர்ப்பத்திலும் அரஃபாவில் அல்லாஹுவினுடைய அருள்மழை வேறு எங்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் பொழிவதில்லை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஒரே ஒரு நிகழ்ச்சி, அபு அப்துல்லா ஜௌஹரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அரஃபாவில் இருந்தேன். அரஃபாவில் இருக்கும் பொழுது நான் அதிகமாக அமல்களை செய்து, அதிகமாக இபாதத்துகளை செய்து, நான் அதிகமாக சோர்வடைந்து விட்டேன். கடுமையான வெயிலின் காரணமாக நான் சோர்வடைந்து இருந்தேன். அப்பொழுது தூக்கம் மேலிட்டு நான் தூங்கிவிட்டேன். என்னுடைய உறக்கத்தில் இரண்டு மலக்குமார்களை நான் கண்டேன். என்னுடைய உறக்கத்தில் நான் இரண்டு மலக்குமார்களை கண்டேன். அந்த ரெண்டு மலக்குமார்களும் இப்படி பேசிக் கொள்கிறார்கள். எப்படி பேசிக் கொள்கிறார்கள்? ஒரு மலக்கு சொல்லுகிறார் இன்னொரு மலக்கு இடத்துல, இந்த வருஷம் எத்தனை பேர் ஹஜ்ஜிக்கு வந்திருப்பாங்க? 6 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அப்படியா? இந்த 6 லட்சம் பேர்த்துல எத்தனை பேருடைய ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சு? 6 பேருடைய ஹஜ்ஜி மட்டும்தான் ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சு. 6 பேருடைய ஹஜ்ஜி மட்டும்தான் ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சா? என்ன சொல்றீங்க? வெறும் 6 பேருடைய ஹஜ்ஜி மட்டும்தான் ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சா? அப்ப இங்கு வந்திருக்கக்கூடியவர்களில் யாருடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்படவில்லையோ அவருடைய நிலை என்ன என்று ஒரு வானவர் இன்னொரு வானவர்கிட்ட கேட்கிறார். அப்ப அந்த வானவர் சொல்றார், எந்த 6 நபர்களுடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டதோ அவர்களுடைய அந்த 6 நபரை கொண்டு ஏற்றுக்கொள்ளப்படாத 6 லட்சம் ஹாஜிகளுடைய ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான் என்பதாக இந்த இரண்டு மலக்குமார்களும் பேசிக் கொள்கிறார்கள். நான் இந்த காட்சியை கேட்டு இந்த விவரங்களை தெரிந்து கொண்டு நான் பதற்றம் அடைந்து விட்டேன். இவ்வளவு பேருடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்படாத நிலையில் இருக்கிறதா என்று நான் வருத்தப்பட்டேன். என்னுடைய ஹஜ்ஜுடைய நிலை என்னவோ தெரியவில்லையே என்று நான் மிகவும் வருத்தத்தில் ஆழ்ந்து விட்டேன் என்பதாக அபு அப்துல்லா ஜௌஹரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்ச்சி ரவுதுர் ரய்யாஹீன் என்கிற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அரஃபாவில் இருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். அல்லாஹுவின் மேல் நம்பிக்கை வையுங்கள். நம்முடைய ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்டுவிடும் என்று நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். ஆனாலும் நம்முடைய தரம் என்னவென்று ஒவ்வொருவருக்கும் தெரியும். நீங்கள் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறீர்கள், எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து தெரியும். அதனால் உங்களுடைய நிலையை கருதி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்து உங்களுடைய ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆகுவதற்கு நீங்களே காரணமாக இருக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அங்கு இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று நீங்கள் பிறருக்காக துவா செய்தால் பிறர் உங்களுக்காக வேண்டி துவா செய்வார்கள். அப்படி செய்கிற துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்று நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வானாக. அரஃபாவை யாரெல்லாம் சந்தித்தார்களோ அத்தனை நபருடைய அரஃபாவையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.